ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஏலம் காத்து வீசுதே, ஏன் எரிச்சல் பறந்ததே, இதமாக இருக்குதே, இங்கு யாரும் இல்லையே, எனக்கு ஜாலியா இருக்குதே. நேத்து காஃபி தான் ஊத்துச்சு, இன்று காயமானதே. இப்போதான் எதமா இருக்கு. யாரும் வராம இருந்தா இன்னும் கொஞ்ச நேரம் காத்து வாங்கலாம். அப்பப்பா என்ன சுகமா இருக்கு. இப்பதான்டா நல்லா இருக்கு. என்ன காந்து காந்தது, இப்பதான் குளு குளு குளுன்னு இருக்கு. டேய் வினோ, எவன்டா அது என் நிம்மதி கெடுக்கனே வருவானுங்க. அட பாவிங்களே, நான் கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு பொறுக்காதே. டேய் வினோ, நீயடா சொல்லு, என்னடா பண்ற, ஏன் இப்படி உட்காந்துருக்கா? போடா நீ வேற, எரியுதுடா, அதான் காத்து வாங்குற. பேண்ட் கூட போட முடியல மச்சான். ஏன் மச்சான் கால் பெருசாகிடுச்சோ? ஆ, பேண்ட் சின்னதாகிடுச்சு. ஓ அப்படியா மச்சான்? ஏன்டா ஏன் உனக்கு தெரியாதோ? என்ன மச்சான் சொல்ற, எனக்கு தெரியாதே. டேய் கடுப்பேத்தாத, நானே எரிச்சல் தாங்க முடியாம இருக்க. அந்த பொண்ணாட பார்த்த வேலை கொதிக்க கொதிக்க காப்பி ஊத்திட்டானே. அப்படியே மச்சான் எங்க? அடே நல்லா வாயில வருது, ஹாஸ்பிட்டல்னு பாக்குறேன். இல்லனா இல்லனா படுத்தாதடா, வெந்த பொண்ணு வேலை பார்த்தாம கிளம்புடா. அதுவும் ஊத்துன இடத்த பாத்தியா, நைட்லாம் தூக்கம் வரலடா. சரி விடு மச்சான். முடியலடா. டேய் என்ன டிப்டாப்பா கிளம்பி இருக்கா, எங்க போற? போறியா இல்ல போறோம். வா வா, டைம் இல்ல. எங்க? டேய் டைம் ஆகுதுடா, அது பேசுற நேரம் இல்ல, வா. எங்கன்னு சொல்லுடா. டேய் ஒரு முக்கியமான வேலையா போறோம், வா. சரி இரு, நான் பேண்ட் மாட்டிட்டு வரேன். அதுக்கெல்லாம் நேரம் இல்லடா, வாடா. டேய் நான் உள்ள ஒண்ணும் போடலடா. பரவாயில்லடா. பரவாயில்லையா? டேய் காத்தாடிச்சதுன்னா என் மான கப்பல் ஏறிடும்டா. பாத்துக்கலாம் மச்சான், வா. என்ன பாக்க போறியா? என்னடா பேசுற, என் மானத்தை வாங்காம விட மாட்டே போலயே. அதெல்லாம் இருக்கா என்ன, வாய முடிக்கிட்டு வாடா. டேய் டேய் லுங்கி விடுடா, நான் உள்ள ஒண்ணும் போடலடா.
என்னடி வா உள்ள போகலாம். ஏன்டி இப்படி பண்ற? நான் தான் அந்த பன்னி வீட்டுக்கு வர மாட்டேன்னு சொன்னேன். இந்த வழக்கடைம்ல எடுத்துட்டு வந்திருக்க, எதுக்கு? ஏ அஜய்க்கு அடிபட்டிருக்கு, அதான் பாத்துட்டு போலான்னு. அதுக்கு நீ மட்டும் தனியா வரதானே, என்ன எதுக்கு கூட எடுத்துட்டு வர? நீ தான் அவன் ஏன் வரேன்னு கேட்டல, அதான் நீ மிஸ் பண்ணவுல, அதான் பாக்குறது கூட்டிட்டு வந்தேன். ஆமா, நாங்க லவர் பாரு மிஸ் பண்ண. யாருக்கு தெரியும், ஒரு நாள் கூட பார்க்காம இருக்க முடியல. ஆ, நான் உன்கிட்ட சொன்னேனா, அந்த தேங்காய் நார் மண்டியை பாக்குறது ஒண்ணுதான், பார்க்காம இருக்கிறது ஒண்ணுதான். அந்த மண்டியை பார்த்தா விளங்குமா? நீ என்ன அவன்கிட்ட என்ன கோத்து விட்டு வேடிக்கை பாக்குற? ஆ, நீ எதுக்கு போன் சுவிட்ச் ஆஃப் பண்ண? நான் உனக்கு நைட் எத்தனை டைம் கால் பண்ண தெரியுமா? நான் உன்கிட்ட பேசலாம்னு கால் பண்ணா போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்க. ஆ, உன் தொல்லை தாங்க முடியாம தான் பகலே பேசி கொள்ளுற, ராத்திரியே தூங்க விட மாட்ற, பேசி நீ என்ன சாவடிக்கிற. எனக்கு உயிரோட சமாதி கட்டாம நீ விட மாட்டல. நீ என் ஃப்ரெண்ட் இல்ல. அம்மா தாய வாடி அம்மா, அந்த எருமையை பார்க்க போலாம். எப்ப பாப்பான்னு இருக்கிறியோ? ஐயோ முடியல, அதான் தெரியுமே, பார்க்காம இருக்க முடியல. ஏன் இப்படி பண்ற? உன்கிட்ட பேச முடியல. போய் போய் ஒண்ணு போயிட்டு ஃப்ரெண்டா பிடிச்சேன் பாரு. எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயே வேணும். நான் உன் ஃப்ரெண்ட் இல்ல. அதான் என் புத்திய செருப்பு கொண்டே அடிச்சுக்கணும். நான் உன் ஃப்ரெண்ட் இல்ல.
ஊர்ல பத்து பதினஞ்சு ஃப்ரெண்டு வச்சிருக்கவன்லாம் சந்தோஷமா இருக்கான். ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இது. ஐயோ ஐயோ ஐயோ.
நண்பேண்டா.
அஜய்
வாமா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ம் நல்லா இருக்கம்மா.
அஜய் இப்போ எப்படிமா இருக்கான்? கீழே விழுந்துட்டுன்னு சொன்னா அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தம்மா. இது என் ஃப்ரெண்டுமா, கவினிலா.
வாமா, எப்படி இருக்க?
ம் நல்லா இருக்கா ஆண்டி, நீங்க எப்படி இருக்கீங்க?
ம் நல்லா இருக்கம்மா. ஜீவிதா, அஜய் மேலே தான் இருக்கான், நீங்கள் போயிட்டு பாருங்க, நான் உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் வேண்டாம்மா.
நீங்கள் போங்க, நான் வரேன்.
ஆ சரிம்மா. கவி, இவங்க தான் அஜய் அம்மா. ம் நல்லா பேசுறாங்க. இவ்வளோ பெரிய வீடா இருக்குல்ல? ஆமா கவி, நானும் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி தான் பார்த்தேன். நல்லா பெரிய வீடா இருக்கு. ஏ கவி, போதுண்டி வாயை மூடு. கற்பம் சொல்ல போயிட்டு குடும்பம் நடத்த போகுது. சரி வா. அஜய்,
ஜி நீயா?
உனக்கு என்ன வலிக்கிறங்கட்ட நல்லா தானே இருக்கான்? இப்போ பரவாயில்ல அஜய்.
ம் பரவாயில்ல ஜி.
ரொம்ப வலிக்குதா? பார்த்து இருக்க வேண்டியதானே?
அதெல்லாம் இருக்கட்டும் ஜி, நீ எப்படி வந்த?
ஆ, பறந்து வந்தான்.
நீ செம்பட்ட நீமா வந்திருக்க? என்ன உனக்கு ரெக்கலை முளைச்சிருக்கோ?
ஓ, நான் வந்ததை நீ பார்க்கல.
ஆமா பாக்கல.
நான் நினைச்சது சரிதான்.
நினைச்சது சரிதானா? அப்படி என்ன நினைச்ச?
அதுவா, உனக்கு வயசு எண்பது இருக்குமோன்னு நினைச்சேன். சரிதான்.
ஆமா ஆமா, அது தொண்ணூறு வயசு கிளவி சொல்லுது பாரு.
பஸ்ல தான் வந்தா அஜய்.
என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
உன்கிட்ட சொல்லியிருந்தா நீ என்ன ஹனுமார் மாதிரி பறந்து வந்து தூக்கிட்டு போயிருப்பியோ?
ஆமா, என்கிட்ட மட்டும் அந்த பவர் இருந்திருந்தா நான் அப்படிதான் தூக்கிட்டு வந்திருப்பேன். இல்ல ஜி?
ஆமா ஆமா, நல்லா தூக்கிட்டு வந்திருப்ப. உன்னாலே நடக்க முடியாம கீழே விழுந்து மண்டை உடைச்சிட்டு உட்காந்துருக்க. இதுல நீ ஜிய தூக்கிட்டு வர போறியா? அஜய் பார்த்து வந்திருக்க கூடாது. தலையில எப்படி அடிபட்டு இருக்கு பாரு. நீ என்ன சின்ன பாப்பாவா, நடக்க தெரியாம கீழே விழ?
ஆமாண்டி செம்பட்டேன், நான் சின்ன பாப்பா தான்.
போடா பண்ணி. ஏன் அஜய் கீழே பார்த்து வரதானே?
நானும் பார்த்து தான் வந்தேன். ஃபோன் பார்த்துட்டே வந்தேனா கீழே விழுந்துட்டேன்.
இது நல்லா இருக்கே. அப்படியே போன் பார்த்துட்டே போயிட்டு மாடியில இருந்து கீழே குதிச்சுட்டே இருமே, மண்டி அடி பாரு. என்னாச்சு இப்படி கேர்லெஸ்ஸா இருப்ப? ஏதோ சின்ன அடின்றதால தப்பிச்ச. இதே பெருசா எதனா நடந்திருந்தா என்ன பண்ணிருக்க முடியும்? என்ன பண்ணிருக்க முடியும்? எல்லாம் கடவுள் விட்ட வழின்னு காட்டிட்டு போய் தான் பூ வச்சிருப்போம்.
ஏன் செம்பட்டை, நீ ரொம்ப ஓவரா பேசுற.
எத்தனை ஓவர்? கவி, ஏய் அவன் தானே ஓவர்னு சொன்னான், அதான் எத்தனைன்னு கேட்டேன். உங்க ரெண்டு பேத்துக்கு என்னதான் பிரச்சனையோ தெரியல. எப்ப பாரு எதனா ஒண்ணு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. காலேஜ்ல மட்டும் அஜய் ஏன் வரணும்னு கேட்டா இப்ப எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்க?
என்ன இந்த செம்பட்டை என்ன கேட்டாளா?
ஆமா அஜய்.
ஃபோன் ரிங் ஆகுது. ஜி, என் ரூம்ல ஃபோனுக்கு சார்ஜர் போட்டு வந்தேன், கொஞ்சம் போய் எடுத்துட்டு வரியா?
ம் ஓகே அஜய். தலையில தானே அடிபட்டிருக்க, காலையில இல்லையே, நீ போய் எடுத்துட்டு வர வேண்டியதானே?
ஏ என்ன என் மண்டை உடையெல்லாம் வருத்தப்படுறியோ?
லைட்டா.
ஏ செம்பட்டை, உன்னால தாண்டி நான் கீழே விழுந்தேன்.
ஏன் நான் தான் உன்னை விட சொன்னா நான் உன்னை பிடிச்சி தள்ளி விட்டேனா? டி டபுளா தலையா, ஏன்டா சொல்ல மாட்டேன்? நீ கண்ணு தெரியாம போய் விழுந்தா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
உன் கண்ணால தாண்டி எப்ப பாரு என்ன முழுங்க மாதிரி பார்த்துட்டு இருந்தா அதான் எனக்கு கண்ணு பட்டுருச்சு.
ஆமா, இது பெரிய ஆண் அழகா, நாங்க திங்கிற மாதிரி பாக்குறோம். போடா பணங்க மண்டையா, உனக்கு அவ்வளவு சீனெல்லாம் இல்ல.
நீ செம்பட்டை, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் நான் அழகந்தான். நான் அழகா இருக்க போய் தானே உன் கணவனை என்னை ஈர்த்துட்டு போனேன்.
ஓ, நீ அந்த நேரத்துல சுத்திட்டு இருக்கியா? உன் மூஞ்சி கண்ணாடியில பாத்திருக்கியா? இதெல்லாம் ஒரு மூஞ்சி, இந்த மூஞ்சி கூட நாங்க டூயட் பாடிட்டாலும் நீ ஏன் மூஞ்சி பார்த்தா பயந்து ஓடிடுவ.
இங்க பாடிட்டு ரொம்ப ஓவரா பேசுன பல்ல உடைச்சிடுவேன்.
இதுக்கு தானே காத்துட்டு இருந்த. வாடா வாடா, யாரு பள்ளி யாரு உடைக்கிறாங்க பாக்கோம்.
மதி. ம் சொல்லுடா. இந்த ஃபோன் ரெடி ஆகிடுச்சான், யூஸ் பண்ணி பாரு எப்படி இருக்குன்னு. ம் ஓகேடா. மச்சான். ம் சொல்லுடா. என் மேல கோவமா? இல்ல மச்சான். ஏன்? சும்மாதான், நான் கீதாவை பார்த்தேன். சரி, அதுக்கு என்ன? இல்ல மச்சான், மீரா அங்க இல்லையா? எங்க இருக்கா? அது எதுக்கு நீ கேக்குற? அவ எங்க இருந்தா உனக்கு என்ன? என்னடா அவ எப்படி சொல்லாம போகலாம்? யார்கிட்ட சொல்லணும்? என்கிட்ட சொல்லணும்ல. உன்கிட்ட சொல்லணுமா? அவளுக்கும் உனக்கு தான் எந்த சம்மந்தமும் ஆகிடுச்சு, அப்புறம் எதுக்கு உன்கிட்ட அவ சொல்லணும்? நீ உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு. இல்லடா, நான் அவளை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன். நான் அப்படி பேசியிருந்திருக்க கூடாது. ஓ, அது இப்பதான் உனக்கு புரியுதோ? உன் மனசு வேணா மாத்திக்கோ, மீரா வருவா. இப்ப ஏன் சைலண்டா இருக்க? உன்னால முடியாது, விட்டுடு, புரியுதா?
நான் அவளை ரொம்ப காயப்படுத்திட்டேன். என்னால அவ ரொம்ப கஷ்டப்படுறா. சாரி மீரா.
மதி, என்னால உன்னை வெறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது, உன்னை நினைக்காம இருக்க முடியாது. நீ எப்பயா இருந்தாலும் என்னை தேடி வருவ, எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ கஷ்டப்படக்கூடாது உன்னை விட்டு விலகி இருக்கிற. எப்பயும் உன்னோட நினைவுல தான் நான் இருப்பேன். நான் உன்னை முழுசா நம்பி இருக்கேன் Mathi. I love you Mathi. நீ வருவான்னு எனக்கு தெரியும். அந்த நாளுக்காக நான் காத்திருப்பேன்.
காற்று எந்தன் கைகள் ரெண்டும் உன்னை அன்றி யாரை தேடும்? விலகி போகாதே, தொலைந்து போவேனே நான் நான் நான். உயிரின் உயிரே, உயிரின் உயிரே, நதியின் மடியில் காத்து கிடக்கின்றேன் ஈரா.
ஃபோன் எங்க இருக்கு? சார்ஜர் போட்டேன்னு சொன்னா ஃபோன் எங்க வச்சிருக்கான்னு தெரியலையே. இங்க எங்கேயும் இல்லையே. இந்த ரூம் தானா இல்ல வேற ரூமுக்கு என்ன வந்துட்டோமா? வாவ், பெயிண்டிங் செம்மையா இருக்கு. எவ்வளோ அழகா இருக்கு. ரொம்ப அழகான பெயிண்டிங். எவ்வளோ அழகா இருக்கு. பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணுது. சைடா இருக்கு, நேரா மாத்திடுவோம். சேர் இல்லையே, எப்படி மேலே ஏறுது? அதான் யாரும் இல்லையே, சோஃபா மேலே ஏறி சரி பண்ணிடுவோம். ம், நல்லா இருக்கு. யாரோ வராங்க போல, கீழே இறங்கிடுவோம்.
நீ பாத்து
ஆ,
உன்னை பார்த்தால் புது வெட்கம் வருதே, ஐயையோ எனக்குள் முதலச்சம் வருதே. உன்னை பார்க்கும் நொடியில் நான் என்னை மறந்தேன். உன்னை பார்க்கும் போதெல்லாம் என் பெண்மை உணர்ந்தேன். அட அச்சம் மாடம் நாணம் எல்லாம் சட்டென்று ஒட்டி கொண்டது. உன்னை தினம் பார்க்கச் சொல்லி ஐயையோ கண்கள்
போய் சுத்தி இருப்ப.
நீங்களா?
ஆமா,
நீங்க என்ன பண்றீங்க இங்க?
என்ன பண்றேனா
ஆமா, உள்ள வரும்போது கேட்டு வரணும்னு தெரியாதா?
தெரியாதே.
என்ன நீங்க எப்ப இப்படிதான் இருப்பீங்களா?
ஆமா.
நீங்க எப்படின்னா இருங்க, எதுக்கு என் மேல படுத்திருக்கீங்க?
யாரு, நானா?
ஆமா, எழுந்துருங்க.
ம், சரிதான்.
என்ன சரிதான்? என்ன இப்படி இருக்கீங்க?
நான் எப்படி இருக்கேன்?
Dress போடாம இப்படியே சும்மா வருவீங்க?
ஏ டவல் இருக்குமா?
அதுக்குன்னு இப்படியே வீட்டுல இருப்பீங்க?
ஏய், நான் ரூம்ல தான் இருக்கேன்.
உங்களுக்கு வெக்கமாவே இல்லையா இப்படி டவலோட சுத்திட்டு இருக்கீங்க?
டவலோட சுத்திட்டு இருக்கேனா? ஏய், என்ன பேசுற?
இப்போ உங்க ரூம்ல இருந்து டவலோட தானே வந்தீங்க?
அப்படியா? இந்த ரூம் யாருது?
நீங்க லண்டன்ல படிச்சீங்கன்றதால இப்படியே டவலோட சுத்திட்டு இருப்பீங்க?
அதுக்கு இதுக்கு என்னம்மா சம்பந்தம்? இப்போதான் எனக்கு வெக்கமா இருக்கு நீ பாக்குறதால. ஆமா, நீ எப்படி உள்ள வந்த?
டோர் ஓபன் பண்ணிதான்.
அப்போ நான் லாக் பண்ணலையா? லாக் பண்ண மாதிரி தானே இருக்கு.
ஆ, அது உங்க ரூம் டோரா இருக்கும், போய் பாருங்க.
அப்போ எந்த ரூமு
இது அஜய் ரூம்.
அப்படின்னு யார் சொன்னது?
ஏன் நானா? உங்களுக்கு மறந்து போச்சா?
ஆமா மறந்து போச்சு. என்னை கூட்டிட்டு போய் என் ரூம்ல டிராப் பண்ண முடியுமா?
ஏ என்ன
ஏ சித்தெரும்பு, இதாம்மா என் ரூமு.
என்ன உங்க ரூமா?
ஆமா, நான் குளிக்க போனேன், டோர் லாக் பண்ணிட்டு தான் போனேன். நீ எப்படி வந்த?
ஐயோ, இது அஜய் ரூம் இல்லையா?
ம், அது பக்கத்து ரூம்.
என்ன, நான் அஜய் ரூம் தான் உள்ள வந்தேன். சாரி.
ஏ சித்தெரும்பு, உள்ள வரும்போது கேட்டுட்டு வரணும்னு சொல்லுவியே, நீ யாருக்கிட்ட கேட்ட? நல்ல வேலை இன்னைக்குதான் டவுலோட வந்த, இல்லைன்னா.
சீ, நீங்க ரொம்ப மோசம்.
ஏ இதுல என்ன இருக்கு? என்னோட ரூம்ல நான் எப்படி வேணாலும் இருப்பேன்.
அதுக்குன்னு யாருன்னா வந்து உங்க நிலைமை?
யாரும் என்ன கேட்காம வர மாட்டாங்க, உன்னை தவிர.
நீங்க எப்படின்னா இருங்க, ஃபர்ஸ்ட் என் மேல இருந்து எழுந்துருங்க.
ஏ சித்தெரும்பு, என்ன கனவு கண்டுட்டு இருக்கியோ?
என்ன
நீ தான் என் மேல படுத்திருக்க.
என்ன அதான் எனக்கு அடிபடலையா? சாரி.
விட்டா இப்படி இருப்ப போலியே, மூச்சு திணறுதுமா, எழுந்துரு.
ஐயோ சாரி.
பாக்கதான் பிப்டி கேஜி தாஜ்மஹால் மாதிரி இருக்கு, ஆனா செம்ம வெயிட் தெரியுமா? என்னால மூச்சே விட முடியல. ஏ சித்தெரும்பு பாத்து.
நீராக உன்னுடல் நெளியது வளையது மூழ்கவா, தண்டோடு தாமரை பூவினை கைகளில் ஏந்தவா, பூவினுள் பனித்துளி தூறுது தூறுது தூறுதே, பனியோடு தேன் துளி ஊறுது ஊறுது ஊறுதே. பகலுக்கு தடை போடு, இரவினை எடை போடு. லா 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 லா.
நான் போறேன், தெரியாம சாரி.
ஏ சித்தெரும்பு,
நான் இல்ல, நான் போறேன்.
ஏ சித்தெரும்பு, கையில இருக்க டவலை கொடுத்துட்டு போமா.
என்ன?
இன்பராக மழை பொழியலாம்.
ஐயோ போங்க, உங்களால தான் நான் எதுவும் பார்க்கல.
இது நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்ன பண்ணா இவ? என்னமோ இருக்கு இவகிட்ட. இவ பேசினா மட்டும் என் கோவமே வர மாட்டேங்குது. ரெட் கலர் ட்ரெஸ்ல தேவதை மாதிரி இருந்தா. மாதிரி என்ன, தேவதையே தான். அன்னைக்கு பேசுனதுல இருந்து இவ ஞாபகமாவே தான் இருந்தது. இப்போ என்னன்னா என்ன நடக்குதுன்னே தெரியலையே. சித்திரும்பு.
ஏய் முட்டைக்கண்ணா, எதுக்குடா குறு குறுன்னு பாக்குற? பாத்துட்டு இருந்தா கண்ணை ரெண்டையும் நோண்டு காக்காவுக்கு போட்டுருவேன்.
ஏ செம்பட்ட, நீயே ஒரு டகல்டாப்பா. உன் மூஞ்சே இருக்குன்னு ஒடுங்கி போட மாதிரி இருக்கு. அது வேற நான் வச்சுக்கணும் வாங்காம பாத்துட்டு இருக்கணும்.
நீ தான் ஒரு ஆளுன்னு உன்னை பார்க்க கூட்டிட்டு வந்தா பாரு. ஜீவிதா
பொடி குட்டி பிசாசு.
ஏய் கவி, வாடி போலாம். ஏன்டி இவ ரூம் என்ன பக்கத்து தெருவுல இருக்குது? போயிட்டு வர உனக்கு இவ்வளவு நேரம் அந்த பன்னிக்கிட்ட கோத்து விட்டு போயிட்டே. அந்த பன்னி கடிக்க வருது என்ன?
குதிரவாளு, நீ தாண்டி பேய் மாதிரி எனக்கு குதிரை வந்த.
உங்க சண்டைக்கு ஒரு எண்டே இல்லையா?
ஓய் சித்திரும்பு.
ஐயோ, நான் எதுவும் பார்க்கல.